Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வீடு கட்டுறதுக்கு எவ்வளவு வந்து டைம் ஆகும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறோம் அப்படின்னா உடனே வந்து சீக்கிரம் வேலையாகணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா பேர் சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணுறதுனால என்னென்ன பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ மெயினாக வந்து ஒருத்தர் வீடு கட்டுறாங்க அப்படின்னா மோஸ்ட் ஆஃப் the cases வந்து எனக்கு சீக்கிரம் கட்டித்தரணும், சீக்கிரம் கட்டித்தரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சீக்கிரம் கட்டித்தரணும் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொரு வேலைக்கும் ஒவ்வொரு டைம் எடுத்துக்கும். ஸோ அந்த டைமை வந்து நம்ம ப்ராப்பராக கொடுக்கல அப்படிங்கிற பட்சத்தில் அதோட ஸ்ட்ரென்த்து, குவாலிட்டி எல்லாமே வந்து கண்டிப்பாக அஃபெக்ட் ஆகும். ஸோ உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் ஒரு பெண் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும். ஸோ உடனே வந்து ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைப்பாங்க. இல்லை ஒரு பையன் இருப்பான், அந்த பையனுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்காக சீக்கிரம் வீடு கட்டணும்னு நினைப்பாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறையா பேர் வந்து வீடு கட்டணும், உடனே கட்டணும், சீக்கிரம் கட்டணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. ஸோ அப்படி பண்ணுறதுனால மெயினாக என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா குவாலிட்டி இஷ்யூ. அப்போது ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா நம்ம வந்து மினிமம் ஒரு 6 மாதத்துலேருந்து 8 மாதமாவது ஆகும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேஸ்மெண்ட் வந்து போடுவோம். ஸோ பேஸ்மெண்ட் போட்டு அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து காங்க்ரீட் வந்து போடுவோம். ஸோ பீம் வந்து பிளிந்த் பீம் வந்து போடுவோம். ஸோ இந்த பிளிந்த் பீம் வந்து போட்டுட்டு அது வந்து நான் கொஞ்சம் வந்து நம்ம க்யூரிங்க்கு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஸோ 2 நாள் வந்து க்யூரிங்க்கு டைம் கொடுக்கலாம். நம்ம டைமே கொடுக்காம ஒரு போட்டுட்டு அடுத்த நாளே வந்து நம்ம பிரிக் ஒர்க் வைக்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஸோ ஏன்னா வந்து டைம் டிலே ஆகுது, டைம் டிலே ஆகுது அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இல்லை. ஸோ அப்போ என்ன பண்ணணும், ஒரு 2 நாள் க்யூரிங் கொடுக்கலாம். அடுத்தது வந்து ஒரு வால் கட்டுறோமா, அந்த வால் வந்து ஒரு குறிப்பிட்ட ஹைட் கட்டிட்டு அதுக்கு அடுத்த க்யூரிங் கொடுத்துட்டு அடுத்த நாள் வந்து நம்ம ஒர்க் பே பண்ணலாம். அடுத்தது வந்து மேலே வந்து சட்டரிங் அடித்து மேலே வந்து நம்ம காங்க்ரீட் போட்டுருவோம். ஸோ காங்க்ரீட் போட்டவரை ஒரு 21 நாளாவது வந்து ஒரு பெருசாக ஒர்க் எதுவும் பண்ணாமல் நம்ம வந்து இந்த காங்க்ரீட் மேலே தண்ணி நிற்க வச்சு நல்லா க்யூரிங் பண்ண விட்டிங்க அப்படின்னா அந்த ஹேர்லைன் கிராக்ஸ் இது எல்லாமே வந்து கம்மியாயிரும். ஸோ சிமெண்ட் அப்படிங்கிறது ஹீட் ஆஃப் ஹைட்ரேஷன் வந்து நமக்கு நிறையா வரும். அதாவது சிமெண்ட்டை தண்ணியில் கலக்கிறப்போ அதுலேருந்து வெப்பம் வந்து அதிகமாக வரும். ஸோ அதை வந்து குறைக்கிறதுக்காக தான் வந்து தண்ணி எடுத்து வைக்கிறோம். ஸோ அப்போ அதுக்கு வந்து நமக்கு நிறைய டைம் கொடுக்கணும். ஸோ தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ க்யூரிங் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ செவராகட்டும் காங்க்ரீட் ஆகட்டும் ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அப்போ அதுக்கு வந்து நம்ம ஒரு சர்டைன் டைம் கொடுக்கணும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிங்கு. ஸோ பிளாஸ்டிங் ஒர்க்குமே அதே மாதிரி தான். ஸோ பிளாஸ்டிங் ஒர்க்கு வந்து சும்மா ஒரு கொஞ்சம் பொறுமையாக செஞ்சோம் அப்படின்னா அது வந்து நல்லா நிற்கும். இல்லை அப்படின்னா அந்த பிளாஸ்டிங்லாம் வந்து கிராக்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். அப்போ சர்ஃபேஸ் கிராக்ஸ் வந்து நிறையா வந்து வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ இது எல்லாமே வந்து என்னென்னா டைம் பேஸ் பண்ணி தான் இருக்குது. அப்போது டைம் வந்து நமக்கு வந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறோமா கொஞ்சம் பொறுமையாக தான் வந்து இருக்கணும். ஒரு 6 மாதத்துலேருந்து 8 மாதம் ஆகும். அதே மாதிரி எலிவேஷன் ஒர்க்லாம் வந்து நமக்கு நிறைய டைம் எடுத்துக்கும். இப்போ ஒரு எலிவேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு சின்ன சின்ன டிசைன்ஸ் பண்ணுவோம். முன்னாடி வந்து இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து எலிவேஷன் வந்து டிசைன் பண்ணுவோம். ஸோ அந்த டிசைன்லாம் வந்து கொஞ்சம் ஒர்க் எடுத்துக்கும். அடுத்தது வந்து இப்போ எலக்ட்ரீஷியன்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப டைம் எடுத்துக்குவாங்க. இப்போது எலக்ட்ரீஷியன்ஸ் வந்து ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று வந்து எலக்ட்ரீஷியனுக்கு உண்மையாலுமே டைம் கொடுக்கணும். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரீஷியன்ஸ் வந்து நிறைய பேர் வந்து வர்றதில்லை. ஸோ நமக்கு டிமாண்ட் நிறையா இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறப்போ அவங்க வந்து நிறைய டிலே வந்து பண்ணுறாங்க. ரெண்டாவது வந்து டைல்ஸ் லே பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு வந்து நமக்கு பர்ஃபெக்ட் டைம் கொடுக்கணும். ஸோ நம்ம டைம் கொடுக்காம டைல்ஸ் சீக்கிரம் ஒட்டு சீக்கிரம் ஒட்டு அப்படின்னு சொல்கிறப்போ அது வந்து பெருசாக காம்பேக்ட் பண்ணாமல் ஒட்டிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த இடத்துல நடந்தீங்கன்னா கூட சத்தம் வரும், இல்லை டைல்ஸ் மேலே தூக்கிக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து நமக்கு கண்டிப்பாக சஃபிஷியன்ட் டைம் வந்து கொடுக்கணும். ஸோ அதனால் வந்து நம்ம ஒரு பில்டிங் பண்ணுறோம் அப்படின்னா, ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வீடு கட்டுறோம் அப்படின்னா அதோட சைஸு, அதில் என்னென்ன ரூம்ஸ் இருக்குது, இதெல்லாம் வந்து பேஸ் பண்ணி நம்மளோட ரெக்குயர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பேஸ் பண்ணி கண்டிப்பாக 6 மாதத்துலேருந்து 8 மாதம் ஆகும். ஸோ இதே வந்து ஒரு சின்ன வீடு கட்டுறீங்க, ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு வீடு கட்டுறீங்க, ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டுறீங்க, பெருசாக வந்து நம்ம பட்டி பார்க்குறது இதெல்லாம் வந்து பெருசாக பண்ணல, நம்ம நார்மலாக வந்து பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 4 மாதம் அந்த ரேஞ்சு வந்து ஆயிரும். ஸோ இப்போ 4 ஒரு சில சின்ன வீடாக தான் 4 மாதம், அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்குது அப்படிங்கிறப்போ ஒரு 6 மாதத்துலேருந்து 8 மாதம் வந்து கண்டிப்பாக சாலிடாக ஆகும். ஸோ அப்படி இருந்தால் தான் நம்மளால் வந்து ஒரு அழகான ஹவுஸை, குவாலிட்டியான ஹவுஸை கொடுக்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.